நம்பிக்கையில நடக்கிறவங்கள பாத்தீங்கன்னா அவங்க அடிக்கடி சந்தேகத்தினால் ரொம்ப போராடுவாங்க. இது சரியா தான் செய்யறேனா, உண்மையா தான் நான் பின்பற்றேனா, இது நல்லதுதான் நடக்குதா? ஏன்னா இது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில வர்றது. இது நம்மேலேயே நாம வந்து ஒரு ஒரு கட்டிடத்தை நம்ம வளர்க்கறது மாதிரி இல்லையா? நம்முடைய கண்களால் பார்க்கறத வச்சு, காதுகளால் கேட்கறத வச்சு நம்ம தரிசித்து நடக்க வைக்கிறது தான் அந்த நம்பிக்கைன்றது. ஆனா விசுவாசம்ன்றது என்னன்னா, நான் கண்ணாலையும் பார்க்கல, காதாலையும் கேட்கல, மனசுல தோன்றவும் இல்லை, ஆனா கர்த்தருடைய வசனம் என்னோடு அதை பேசினதுனால அது கர்த்தர் நிச்சயமாய் செய்வார் என்று உறுதியாக நம்புகிறேன். அல்லேலூயா. உறுதியாக நம்புகிறேன். விசுவாசம்ன்றது என்னன்னு சொன்னா, நான் எதை நம்புறேனோ அதுல எப்படி இருக்கேன்? நிச்சயமா இருக்கிறேன், நிச்சயமா இருக்கிறேன். அப்போ ஹோப் வந்து ஆஸ்பிரேஷன்ஸ் பேஸ்டா தான் இருக்கும். Hope is having aspirations. நம்புகிறேன், ஆசைப்பட்டேன், நினைச்சேன், கனவு கண்டேன், அதன்படி நடக்கிறேன்றது நம்பிக்கை. ஆனால் விசுவாசம் என்பது it's not based on aspirations, it's based on assurance from God. அது தேவனிடத்திலிருந்து பெறுகிற உறுதியான நிச்சயங்கள். அல்லேலூயா. அப்போ நாம நடக்க வேண்டியது எப்படி இருக்குன்னு ஆண்டவர் விரும்புறாருன்னா, நம்பிக்கையில இல்ல, எப்படி எப்படி நடக்கணும்? விசுவாசித்து நடக்கணும். அப்ப விசுவாசம் என்ன செய்யும்னா, தாமதித்தாலும், சொல்லுங்க சத்தமா, வரும். தாமதித்தாலும், ஆமா, அது கண்டிப்பா வரும். நான் அதுல நிச்சயமா இருக்கிறேன். கர்த்தர் அதை எனக்காக செய்து முடிப்பா, கர்த்தர் நிறைவேற்றுவார். சின்ன பின்னடைவுகளை பார்த்து நான் பயப்பட போறதே இல்ல. எல்லாம் எனக்கு நன்மைக்காகவே கர்த்தர் செய்வார். நான் வந்து நம்பிக்கையின் அடிப்படையில லைஃபை வாழ்ந்தேன் அப்படின்னா, சின்ன சின்ன பின்னடைவுகளை பார்க்கும்போது கூட நான் சோர்ந்து போக முடியும். ஆனா விசுவாசத்தின்படி வாழ்ந்தா நிச்சயமா இருக்க முடியும். அதனாலதான் வேதம் சொல்கிறது, விசுவாசிக்கிறவன் பதறான், பதறவே மாட்டான். ஏன் பதற மாட்டான்னு சொன்னா, அவன் விசுவாசித்து நடக்க, அவன் தரிசித்து நடக்கல, விசுவாசித்து நடக்கிறான்.